நேரமாக கத்துது அப்படின்னு நினச்சேன், குரங்கு வந்திருக்குமா சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த குரங்கு வந்து உட்காந்துருக்கு. ரொம்ப நேரமாக நானும் தேடினேன், குரங்கு வந்துருச்சு. காக்கா வந்து கத்திக்கிட்டே இருந்து, ஆனால் குரங்கு வந்தால் தெரியல. ஆனால் இப்போ தான் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த குரங்கு வந்திருக்கு. இந்த தகரத்தில் வந்து படுத்திருக்க பாருங்கள். நானும் அரை மணி நேரமாக பார்க்குறேன், காக்கா கத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் குரங்கு வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அப்போ தான் வந்து இந்த குரங்கு தகரத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள். நல்லா வந்து உட்காந்துருக்கு, பக்கத்தில் உட்காந்துருக்கு உங்களுக்கு பாருங்கள். இந்த இலையை பிடிச்சிக்குது, இலையை பிடிச்சி சாப்பிடுது. இப்போ பாருங்கள், எங்கள் மரத்தில் உட்காந்துருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏன்னா பக்கத்தில் உட்காந்துருக்கு. கோயிலுக்கு கிளம்பலான்னு இருந்தேன். அந்த சமயம்தான் வந்து இப்படி குரங்கு வந்துடுச்சு பாருங்கள். கத்திட்டு எல்லாம் வந்து காக்காய் வந்து விட மாட்டேங்குது. காக்காய் கத்துறதை வச்சோடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக வந்து இன்றைக்கி குரங்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காக்கா கத்துற சவுண்டை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். ஆனால் அப்போதான் முடிச்சு தேடிக்கிட்டு இருக்கேன், அது எந்த சைடு அந்த சைடு இருந்துச்சு போல், என்னால் கண்டே பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தகவல் இப்போ பாருங்கள், அது எங்கே போயிடுச்சுன்ட்டு. இந்த பக்கம்தான் போகுது, எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. அந்த அந்த இலைக்குள்ள இந்தோ இந்த இலைக்குள்ளே உட்காந்துருக்கு பாருங்க. இந்தோ இந்த பாருங்க, இலை மேலே உட்காந்துருக்கு. இதோ குரங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் பிடிச்சி போச்சுன்னா திரும்ப திரும்ப வரும். அப்படி தான் வந்து இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரங்கு வந்து வந்துருச்சு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்து நாளாக அந்த மரத்துக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இந்த மரத்தில் வந்து உட்காந்துருக்குங்க. வெளியில் வந்தால் தான் தெரியும். இப்போ வெளியில் வரல. இந்த காக்காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து கத்திக்கிட்டு இருக்கு. கற்று கத்துன்னு கத்துது. இந்த மரத்தில் வந்து உட்காந்துருக்கு. நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து இந்த குரங்கு வந்து இங்கே வருது வந்து பிடிக்கவே இல்லை. அதுவும் வந்து கற்று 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 கற்றுன்னு கத்துது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் வந்து அவர் பத்து நாளாக வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. காக்காய்க்கு சுத்தமாக வந்து பிடிக்கலைங்க. பாருங்கள், கற்று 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 பக்கத்தில் வந்து பார்த்து போகுது. அது வந்து சூ சூன்னு விரட்டி விடுது. பக்கத்தில் வந்து பார்த்து ப வந்து வந்து உட்காந்துக்குது. ஒரு காக்கா ரெண்டு காக்கா இல்லை, ஒரு பத்து இருபது காக்கா. உங்களுக்கு வந்து சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சவுண்டை பாருங்கள். இப்போ வந்து இந்த மரத்தை விட்டுட்டு பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்துக்குள்ளே போய் வந்து உட்காந்துருச்சு. என்னால் அது எடுக்க முடியல. இங்கேருந்து எனக்கு தெரியுது, ஆனால் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தெரியுது. என்னால் வந்து அந்த குரங்கை வந்து பார்க்க முடியுது. என்னால் வந்து அந்த குரங்கை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா வேப்ப மரத்துக்கு நடுவில் வந்து இது உட்காந்துருக்கு. இப்போ இந்த மரத்தில் இருந்தால் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வேப்ப மரத்துக்கிட்ட போயிருக்கு. வேப்ப மரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறுபடியும் தாவி வரும். நான் எப்போ வரும் அப்படின்னு தெரியல. வெள்ளிக்கிழமை நான் கோயிலுக்கு போகணும். காலையிலே வந்து எப்போவுமே மெதுவாக தான் வரும் குரங்கு, நான் எடுப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே கோயிலுக்கு வேறு நான் கிளம்பணும். காலையிலேருந்து இப்போ வந்துடுச்சு. அதனால் டைம் இல்லை. அதனால் எப்போ வரும்னு தெரியல. வெயிட் பண்ண முடியாது. எனக்கு வந்து இங்கேருந்தே தெரியுது அங்கே உட்காந்துட்ருக்குது. இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்னொரு சேனல்லையும் வந்து நிறைய போட்டிருக்கேன். இந்த சேனல்லையும் வந்து பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா பறவைகள் அனிமல்ஸ் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். காக்காய்கள் வந்து தொடர்ந்து கத்திக்கிட்டு இருக்காது. அது காக்கா கத்துனதுலேருந்தே காலையில் கண்டுபிடிச்சிட்டேன், ஓ இது குரங்கு வந்திருக்கா, என்ன இப்படி கத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காக்காய் வந்து இவ்வளோ காக்காய் கூட்டமாக கத்துது அப்படின்னா ஏதாவது விஷயம் இருந்தால் தான் கத்தும். சும்மா அப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஏதோ விஷயம் இருக்குது, திடீர்னு ஏன் இது இப்படி கத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் தேடி தேடி பார்த்தேன், அந்த சைடு இருந்துச்சு போல் தெரியலை. அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த தகரத்தில் குதிச்சோன்னு தான் எனக்கு தெரிஞ்சுது. இந்த குரங்கு வந்து இந்த இடத்த விட்டு எப்போ போதோ அப்போ தான் வந்து காக்கா கத்தாது. அந்த அன்னைக்கு கத்திக்கிட்டு தான் இருக்கும்.
இப்போ தொடர்ந்து வேகமாக கத்துது அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல மூவ் பண்ணுதுன்னு அர்த்தம். ஆனால் இப்போ மூவ் பண்ணுற மாதிரியே தெரியல. பார்க்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீடியோ. மரம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு, அதனால அது குரங்கால ஆடுதா இல்லை காக்காயில் ஆடுதான்னு தெரியல. நடுவில் வந்து போய் உட்காந்துக்கிட்டுருச்சு, அதனால சரியாக தெரிய மாட்டேங்குது. நட்ட நடுவில் போய் உட்காந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ காக்கா, எவ்வளோ மைனா, புறா எல்லாமே கத்துது. நிறைய. ஏன்னா காக்கா வந்துச்சுன்னா கூடெல்லாம் கட்டிடுச்சு, குரங்கு வந்து பிச்சு போட்டுரும். அதனால் நிறைய காக்கா இருக்குது, இதில் புறா இருக்குது, மைனா இருக்குது, எல்லாமே வந்து கூட்டமாக சேர்ந்து ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எல்லாம் குரங்கு கண்ணில் காட்டினா நல்லது. குரங்கு இந்த பக்கம் மூவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த மரத்துக்கு. இன்னும் இந்த பக்கம் பயங்கரமாக இந்த மரத்தை பார்த்து தான் கத்துது. இந்த பக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் காக்கா அந்த மரத்தில் கத்திச்சு, இப்போ அந்த மரத்துலேருந்து இந்த மரத்துக்கு வந்துருச்சு. இதை வந்தது பார்த்தோன்னா கண்டிப்பாக குரங்கு இங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்குறேன். ஆனால் குரங்கு இருக்கிற மாதிரி தெரியல. அவ்வளோ மைனாவும் அவ்வளோ காக்காய் புறா எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த குரங்கை இங்கேருந்து எப்படியாவது விரட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மைனாக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது மைனா இருக்குது. ஆனால் ஒரு மைனா கூட கத்தலை. காக்கா மட்டும்தான் இப்போ கத்திக்கிட்டு இருக்கு. இந்த மரத்தில் அவ்வளோ பறவைகள் இருக்குது. நான் வந்து எப்போவுமே இங்கே தான் வந்து பால்கனியில் தான் ரெக்கார்டு பண்ணுவேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெக்கார்டு பண்ணும்போதெல்லாம் பயங்கரமாக சத்தமாக இருக்கும், பறவைகள் சத்தமாக தான் இருக்கும். அந்த அளவு பறவைகள் வந்து சத்தம் ஒரே சத்தமாக. ரெண்டு மரம் இருக்குது. ஆல மரம் ஒன்று வந்து ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம் ஒன்று இருக்குது.
இந்த மரத்தில் நிறைய விழுதுகள் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள்.